வணக்கம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த gurupeyarchi, சனியினுடைய அமர்வு எல்லாம் எப்படி இருக்குன்றது பார்க்குறோங்க. முதல்ல இந்த சனியோடைய அமர்வு பார்த்தோம்னா, சனி பகவான் கும்பராசியில சஞ்சாரம் பண்றார். ரிஷபராசிக்கு 10வது வீடுங்க. ரிஷபராசி நீங்க பார்த்தீங்கன்னா 10ல இருக்கிறார். சனி வந்து 10வது வீட்டுல இருக்கிறார். அவரு உங்க ராசிக்கு 1, 2, 3, 4வது வீட்டை தான் பார்க்கிறாரு. சுகஸ்தானத்தை பார்க்கிறாரு. மனசுல நிம்மதி இருக்காது. அந்த சனியினுடைய பார்வை நிம்மதி கொடுக்காது. அப்புறம் ரிஷப ராசிக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு இந்த 7வது வீட்டை பார்க்கறாரு. அப்படின்னு அந்த அந்த கல்யாண விஷயங்கள்ல பெண் சம்பந்தமான உறவுகளில் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு விளக்கும். அந்த சனி சஞ்சாரம் பண்றது 10ல. எவ்வளோ சம்பாதிக்கலாம், ஆனால் கையில் காசு தங்காத மாதிரி ஒரு சூழ்நிலை. என்ன பரிகாரம் பண்ணலாங்க ரிஷபராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில்? ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி இருந்தால் தான் சனிக்கு பரிகாரம் இல்லைங்க. இல்லாத காலகட்டத்தில் அவருக்கு பரிகாரம் பண்ணலாம். ஏன்னா அவருடைய பார்வைப்படுது இல்லையா, சில வீடுகளில் படுது இல்லையா. பைரவர் வழிபாடு பண்ணுங்க. பைரவருக்கு உள்ள எண்ணெய் வாங்கி வீட்டில் வழிபாடு பண்ணுங்க. வெங்கலத்தில் விளக்கு போடுங்க. கோயிலில் சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் போய் வசதி இருக்கிறப்ப போய் பாருங்க. புதன்கிழமையில விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க. புதன்கிழமையில விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வசதி வாய்ப்பெல்லாம் சூழ்நிலை சிறப்பாக வரும். உங்கள் ஜாதகத்துல இந்த மற்றவங்க விஷயங்கள்ல போய் தலையிடாதீங்க. யாருக்காவது உதவி செய்ய போறீங்க தெரியுங்களா, கடல்ல விழுந்தவனை காப்பாற்ற போய் நாமும் கடல்ல விழுந்த கதையை ஆயிடக்கூடாது. அந்த மாதிரி உங்களை நீங்க சரியா பார்த்து கொண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி இருக்கும். இந்த gurupeyarchi அப்படி ஒன்றும் உங்களை வந்து ஆழ்கடல்ல கொண்டு போய் தள்ளி விட்டுறாது. உங்களை காப்பாற்றி கரை சேர்த்துக்கும். நன்றி.